இப்போது நெம்புகோலில் உள்ளே விட்டு ஊசியில் விட்டுட்டு இந்தோ இப்படி 4 இன்ச்சு நூல் நம்ம பக்கம் நிற்கணும். அதுக்கப்புறம் இந்த சக்கரத்தை முன்னாடி சுற்றி அந்த ஊசி உள்ளே போய் அந்த பாபின்ல உள்ள நூலை இந்த ஊசி உள்ளே போய் மேலே வந்துருச்சு. இப்போ இந்த நூலை நீங்கள் இழுத்தீங்கன்னா அந்த உள்ளே இருக்க நூல் மேலே வந்துருச்சு. அப்போ 2 நூலையும் எடுத்து இந்த ப்ரெஷர் புட்டுன்னு சொல்கிறோமா, அதுக்கு உள்ளே அப்படி விட்டு இப்படி வச்சுக்கணும். எப்பொழுதும் அந்த 4 இன்ச்சு நூல் அப்படி இருக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு தடவை தான் இப்படி நிற்கும். அதுக்கப்புறம்லாம் நம்ம அடுத்து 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 ஒன்றா கொடுத்துக்கிட்டே போகணும். ஒன்றா கொடுத்தேன் உடனே கட் பண்ணுறேன் அப்படின்னு செய்யக்கூடாதுன்னு நான் முந்தைய சொல்லியிருக்கேன். ஒரு 10 தையல்னாலும் கண்டினியூஸாக போடணும். அப்போது அதில் நீட்னஸ் கிடைக்கும், டைமும் அதில் மிச்சம் பண்ணும். ஏன்னா இந்த அப்பப்போ உங்களுக்கு ஊசியிலேருந்து நூல் கலண்டுரும், கோர்க்கிறது கஷ்டம், டென்ஷன் ஆயிரும். அதனால் நம்ம சொல்லுறத கொஞ்சம் கடைபிடிங்க. ஒரு 10 தையலாச்சும் போட்டுட்டு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருவோம். சரியா? இப்போ வந்து இந்த ஃபண்டமெண்டலாக சொல்ல இந்த பட்டி, இது முன்பக்க பட்டி துணி, இதில் இதுதான் உடை, இதுதான் உடை துணி. இதில் இந்த பச்சை கலராக தெரிகிறது நல்ல பக்கம்னு நான் எடுத்திருக்கேன். இந்த இது ஜிகி ஜிகின்னு ஜருகையாக இருக்கிறது அது தவறான பக்கம் அப்படின்னு வச்சுக்கிட்டேன். அப்போது அந்த லைனிங் துணி 2 துணி கட் பண்ணியிருக்கு. ஸ்ட்ராங்காக இருக்கணும், பட்டி ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு 2 துணி கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த பட்டி துணி கூட தவறான பக்கத்தில் ஒரு பீஸ் வச்சுருக்கேன், நல்ல பக்கத்தில் ஒரு பீஸ் வச்சுருக்கேன். வச்சுட்டு இப்போது இப்படி வச்சு அந்நேரம் என்ன சொல்லணும் அப்படின்னா, இடது பக்கம் அதிகப்படியான துணி இடது பக்கம் இருக்கணும் அப்படின்னு ஒரு பாலிசி சொல்லியிருக்கு. இந்த இப்போ அதிகமாக இது இருக்குது, இது இந்த ஓரமாக தைக்க போகிறேன். இப்போ நெம்புகோல் மேலே இருக்கணும், அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். எல்லாம் ஒப்பிக்கப்பட வேண்டியதான். நெம்புகோல் மேலே இருக்குது, ஊசி மேலே இருக்குது, தைக்கப்பட வேண்டியதை நம்ம இந்த வச்சுருக்கோம். வச்சோம் 1 சென்டிமீட்டருக்கு தைக்கலாம்.
அப்படி கரெக்டாக தூக்கி வச்சுக்கிட்டு அதுக்கு பிறகு ப்ரெஷர் போட்டு இது பண்ணலாம். இப்போ ஜோடி இது இடது பக்கம் அப்படின்னா இது வலது பக்கமாக இருக்கும். அதையும் நீங்கள் செக் பண்ணி வைக்கணும். இப்போ இந்த அதிகப்படியான துணி ஓப்பன் பக்கத்தில் வரும் அப்படின்னு சொல்லுவோம், குறைபடியான துணி சைடில் வரும்னு சொல்லுவோம். அப்போ அதெல்லாம் கணக்கு வச்சு வச்சிங்கன்னா தவறு வராது. இப்போ இந்த குறைஞ்ச பகுதியிலேருந்து ஆரம்பிக்கிறேன், அகலமான பகுதிக்கு போகும். அடுத்த அகலமான பகுதியிலேருந்து ஆரம்பித்து குறுகலான பகுதிக்கு போகும். அப்போ வந்து தப்பு இல்லை அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒவ்வொன்றுலையும் நம்ம கடைப்பிடிக்கணும், சரிங்களா? இப்போ வந்து இந்த பட்டியில் இப்போ ஒரு தையல் போட போகிறேன், இதில் ஒரு தையல். அப்புறம் இவங்க வெளியே வந்துடுவாங்க, அங்கே நிற்பாங்க, அதை கட் பண்ணணும். எடுத்து அந்த மேலே இருக்க துணியை அப்படி நகட்டி ப்ரெஸ் பண்ணி அப்புறம் தவறான பக்கம் போகும்படி வச்சு நல்ல பக்கத்தில் அமுக்கு தையல் அப்படின்னு ஒன்று போடணும். 1/4 இஞ்சி தள்ளி. அப்போ இப்போ பட்டியில் 4 தையல் போடணும். இப்போ இந்த 1, அப்புறம் இது 1, அப்புறம் இவங்க வெளியே வந்த உடனே அமுக்கு தையல் 1, அப்புறம் இது வெளியே வந்தோடனே இதில் ஒரு அமுக்கு தையல் போடணும். அது அப்புறம் தைப்போம், இருக்கட்டும். இப்போ அடுத்து இந்த காமிச்சுக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து பேக் பார்ட்டு, இந்த பின்பாகம், இந்த கழுத்து வச்சுருக்கோம், சரியா? இது நல்ல பக்கம் மேலே இருக்குது, தவறான பக்கத்தில் லைனிங் துணியை இந்த வச்சுருக்கேன். வச்சுக்கிட்டு அங்கே எங்கே குண்டூசியை குத்தணும். ஏன்னா ரெண்டு துணியவும் ஒன்றா ஆக்கிட்டோம்னா உங்களுக்கு எளிதாக இருக்கும், தைக்கிறது எளிதாக இருக்கும். அப்போது எப்படி இப்போ கழுத்து எல்லாம் அழகாக பொருந்தும்படி குண்டூசி குத்தியிருக்கேன். உடனடியாக அந்த வளைவான பகுதியில் அப்படியே ஒரு தையலை போட்டுட்டு வந்துட்டிங்கன்னா ரெண்டு துணியும் ஒன்றாயிக்கிடும். அதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாக ஒரு சட்டை தைக்கிறோம் அப்படின்னுட்டு தைக்கலாம். இல்லை லைனிங் துணி எப்படி வச்சு ஒன்று விலகுது, நெழு நெழுன்னு இருக்குது இப்போ சேலையில் எடுத்த துணியெல்லாம், அப்போ ஓடிடுது. அப்போ என்ன செய்யணும், வச்சு வளைவு பகுதிகளில் ஒரு தையலை போட்டு, நேர் பகுதியில் கூட வேண்டாம், இந்த தோளில் எல்லாம் வேண்டாம், இந்த கை வளைவு, இந்த வளைவு பகுதி அந்த ரெண்டில் மட்டும்தான், கை வளைவோ கழுத்து வளைவோ அதில் மட்டும்தான் ஒரு தையலை போட்டு சேர்த்துட்டிங்கன்னா அதுக்கடுத்து உங்களுக்கு உபத்திரமாக இருக்காது. முடிஞ்சால் அந்த சைடில் கூட போடணும்னா ஒரு தையலை போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டாக இருக்கிறத ஒரு துணி அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்து ஈஸியாக இருக்கும். அது அடுத்து அதே போல் ஃப்ரண்ட் பார்ட்டு இந்த இருக்குது. ஃப்ரண்ட் பார்ட்டும் அதே தான். இந்த இது வந்து ஓப்பன் பகுதி. இங்கே தேவையான குண்டூசிகளை குத்திக்கணும் ஃபஸ்ட்டு. அது லைனிங் துணியை வெட்டணும், அதுக்கு பிறகு உடை துணியில் கொண்டு வந்து வச்சு வெட்டணும். இப்போ தேவையான குண்டூசிகளை குத்திக்கிட்டோம்னா நமக்கு வேலை எளிதாக இருக்கும். அப்படி குத்துறதுக்கு பின் பாஸ்டிங் அப்படின்னு பேர். இது இந்த வலது பக்கம் வருது. இப்போ இது வந்து இந்த இடது பக்கம் வருது. கரெக்டாக பார்த்து வச்சுருக்கோம். கவனம் இல்லாமல் வச்சிங்கன்னா ரெண்டுமே ஒரே பக்கத்துக்கு தான் வரும். அது தெரியாமல் தச்சிட்டிங்கன்னா அப்புறம் கடைசி ஐயோ ரெண்டுமே ஒரு பக்கத்துக்கு வருதே அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. பிரிக்கணும். ஒரு தடவைக்கு மேலே அந்த பிரித்தோம்னா துணி நூல் நூலாக கந்தர் கோலமாக ஆயிரும். அப்போது தவறு இல்லாமல் தைக்கணும்னு தான் படிக்கணுமே ஒழிய தச்சாப்புறம் பிரிப்போம் அப்படின்னு இருக்கக்கூடாது. இது ஜோடி ரெண்டு சரியாக வச்சுருக்கோமா, இதை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அதே போல் கைக்கும் இந்த வெட்டியிருக்கு. இது வந்து லைனிங்கு நீளமாக வச்சுருக்கேன். இது உடை துணி கம்மியாக வச்சுருக்கேன். எதுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த ஜருகை இது பார்டர் சேலையில் இந்த பார்டர் இருந்துச்சு. இந்த பார்டரை இந்த இடத்துல ஒட்ட வைக்கணும். அதெல்லாம் கணக்கு பண்ணி தான் அந்த பார்டரை எடுத்து வச்சுருக்கு. இந்த கையில் பாதி கைக்கு பார்டரை வைக்கணும். அப்போ அதெல்லாம் ஆராய்ந்து பார்த்து செய்யணும். புரியுதா? இது ஜருகை இருந்துச்சுன்னா பார்டர் ஜருகையை வைக்கணும். அதை எப்படி தைக்கணுங்கிறதெல்லாம் மனசில் இருக்கணும். இப்போ வந்து நான் அடிப்படையாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், லைட்டாக தான் சொல்கிறேன். இன்னும் ஒவ்வொரு நாளும் கொஞ்சம் கொஞ்சமாக தான் தைக்க போகிறோம். அப்புறம் இது வந்து அந்த கழுத்து தைக்கிறதுக்கு அந்த கழுத்து என்ன வடிவமோ அதே வடிவத்தில் ஒரு பீஸ் வெட்டியிருக்கு. அதை கழுத்தில் ஒட்ட வச்சு தைப்போம். ஓப்பன் பீஸ் வெட்டியிருக்கு. இதெல்லாம் சின்ன துணி பெரிய துணி வெட்டியிருக்கு. நாளைக்கு தையலை ஆரம்பிக்கலாம். கண்ணும் கருத்துமாக பார்த்து செயல்படுங்க.
புரியுது, ஈஸியாக இருக்குது அப்படின்னா கமெண்டில் போடுங்க. நன்றி நேயர்களே.